வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடலை கேட்போமே. குறும்படை பகழி கொடுவிற்கானவன் புனமுண்டு கடிந்த பைங்கண் யானை நறுந்தழை மகளிர் ஓப்பும் கிள்ளையொடு குறும்பொறைக்கு அணவும் குன்ற நாடன் பணிக்குறை வருத்தம் வீட துணியின் எவனோ தோழி நம் மறையே. பாடியவர் உழிந்தினைம் புலவன். அறத்தொடு நிற்பல் என கிழத்திக்கு தோழி உரைத்தது என்பது துறைக்குறிப்பு. கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. சொற்பொருள்: குறும்படை குறிய படை, பகழி அம்பு, கொடுவில் வளைந்த வில், குறும்பொறை குறிய பொற்றை மலை, அணவுதல் நிமிர்ந்து நோக்குதல் அண்ணாந்து பார்த்தல், பணிக்குறை வினைக்குறை, துணியின் துணிந்து, மறை களவு மணம். குறிஞ்சி நிலக் காட்சிகளை சொல்லோவியமாக காட்டியுள்ள கவிதை. கவிதை மாந்தர்களாக காணவன், நறுந்தழை அணிந்த மகளிர், இவர்களுடன் பைங்கண் யானையும் கிளியும் இணைகின்றன. காணவன் தினைப்புனம் காக்கும் காணவன். குறும்படை கலம் ஆகிய அம்பும் வில்லும் கொண்டு பைங்கண் யானையை தினைப்புனத்தில் மேயும் யானைகளை விரட்டும் காணவன் ஒருபுறம். அங்கு மணமிக்க மலர்களுடன் கூடிய தலைகளை தொடுத்த தழையாடை அணிந்த மகளிர் தினைப்புனத்தில் படியும் கிளிகளை விரட்டுவது ஒரு புறம். கிளிகள் விண்ணில் பறக்கின்றன. கிளிகள் மேல் நோக்கி பறக்க அவற்றோடு தானும் மேலே ஏற விரும்பி அண்ணாந்து நிமிர்ந்து பார்க்கின்ற தினைப்புனத்தில் தினையை உண்டு காணவனால் கடியப்பட்ட பைங்கண் யானை திரிகின்ற குன்ற நாடன். அவன் மணம் செய்ய முயற்சி எடுக்காத தலைவன். எனவே அவன் பணிக்குறையால், அவன் செயல்பாட்டால் படும் துன்பம் நீங்க நாம் களவு ஒழுக்கத்தை அன்னை அறியும்படி சொன்னால் என்ன? அன்னைக்கு அறத்தோடு நின்று வெளிப்படுத்துவது நல்லது என்கிறாள் தோழி தலைவியிடம். அன்னையிடம் அறிவித்தால் களவு மணம் பலர் அறிந்த மணம் ஆகும் என்பது குறிப்பு. யானையும் கிளியும் தினைப்புனத்தில் பட்ட பாட்டை சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? குறும்படை பகழி கொடுவிற்கானவன் புனம் உண்டு கடிந்த பைங்கண் யானை நறுந்தழை மகளிர் ஓப்பும் கிள்ளையொடு குறும்பொறைக்கு அணவும் குன்ற நாடன். குன்ற நாடன் குறிய மலைப்பகுதிக்கு ஏறுவதற்காக புனம் உண்டு காணவனால் கடியப்பட்ட பைங்கண் யானை நிமிர்ந்து பார்க்கிறது. ஒரு பக்கம் கிளியை விரட்டும் கிளிகடி மகளிர் கிளியை தினைப்புனத்திலிருந்து விரட்ட, கிளிகள் விண்ணில் பறக்க, யானையும் தினையை தின்றதால் குறும்படை பகழி கொண்ட கொடுவில் காணவனால் விரட்டப்பட்டு அண்ணாந்து பார்க்கிறது. இவை இரண்டுமாக சேர்ந்து திணைப்புணத்திலிருந்து நீங்குகின்றன. அப்படிப்பட்ட குன்றநாடன். பணிக்குறை வருத்தம் வீட துணியின் எவனோ தோழி நம் மறையே. அவன் திருமணத்திற்கான ஏற்பாட்டை செய்யவில்லை. நாம் தலைவனுடன் கொண்ட ஒழுக்கத்தை அன்னையிடம் அறிவித்தால் என்ன, அறத்தோடு நின்றால் என்ன என்பதை தோழி தெளிவுபடுத்துகிறாள். பகழியும் கானவனும் யானையும் மகளிரும் அடைச்சொற்களால் கவிதைக்கு கவின் சேர்க்கின்றன. பணிக்குறை என்பது தலைமக்கள் வாழ்வில் மட்டுமல்ல, எங்கு இருந்தாலும் வருத்தம்தான். துணிவு ஒன்றுதான் சிறந்த வழி என்பதை பாடல் தோழி கூற்றில் காட்டுகிறது. கானவனால் கடியப்பட்ட யானை மகளிரால் கடியப்பட்ட கிள்ளையோடு குறும்பொறையில் ஏற அணவும் என்றது காவலர் முதலியோரால் கடியப்பட்ட தலைவன் தாய் முதலிய வீட்டாரால் கடியப்பட்ட நின்னோடு கூடி இல்லறம் செயற்கு விரும்புகின்றான் என்னும் உள்ளுறை தோற்றி ஆதலால் நான் அறத்தொடு நிற்பேன் என்பதற்கு ஏதுவாயிற்று என்பர் பெருமழைப் புலவர் போ வே சோமசுந்தரனார். இப்பாடலுள் வரும் பைங்கண் யானை என்பது அடை சினை முதல் என வரும் வண்ணச் சினைச்சொல் ஆகும். கடுங்கண் யானை போல, வெண்கோட்டு யானை போல, செங்கோட்டு யானை போல.